பெண்கள் அப்படின்னாலே பண்பானவர்கள், பணிவானவர்கள், அன்பானவர்கள், மென்மையானவர்கள், மலர் போன்றவர்கள்னு இப்படி நிறைய வர்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு கதையில நாம ஒரு மூன்று பெண்களுடைய சிறப்பை பத்தி பார்க்க போறோம். Welcome to Rachu's Mythical stories. நான் உங்கள் ரோஷினி. விசித்திரமான விக்ரமாதித்தன் கதைகள். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா குழந்தைங்களா? யார் மிகவும் மென்மையான பெண். வேதாளத்தை தன் முதுகுல சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்த விக்ரமாதித்தன் கிட்ட அந்த வேதாளம் ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சுதான். இதுதான் அந்த கதை. ஒரு சமயம் இந்திரபுரம் அப்படிங்கிற நாட்டை மகிபாலன் அப்படிங்கிற மன்னன் ஆண்டுகிட்ட வந்தாரா. அவருக்கு மூன்று மனைவிகள் இருந்தாங்களா. அந்த மூணு பேரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல இலகியவர்களாகவும் மென்மையானவர்களாகவும் உணர்வு பூர்வமானவர்களாகவும் இருந்தாங்களாம். ஒரு முறை அந்த மூன்று மனைவிகள்ல முதலாவது மனைவி அரண்மனை நந்தவனத்துல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவ கை மேல ஒரு மலர் வந்து விழுந்துதான். அதனால அவளுக்கு கையில காயம் ஏற்பட்டுடுச்சாம். இதுக்கு அடுத்த நாள் மன்னர் மகிபாலனும் அவருடைய இரண்டாவது மனைவியும் இரவு நேரத்துல அரண்மனை உட்பரிகையில நிலா வெளிச்சத்துல பேசிக்கிட்டு இருந்தபோது அந்த நில ஒளி அவ மேல பட்டு அவளுடைய தோல்ல காயங்கள் உண்டானதாம். மறுநாள் அந்த மன்னனுடைய மூணாவது மனைவி தன் அரண்மனையில யாரோ ஒருவர் அழற சத்தம் கேட்டதற்கே மயங்கி விழுந்துட்டாங்களா
விக்ரமாதித்யா, இந்த மூன்றில் மிகவும் இலகியவளாகவும் மிகவும் மென்மையானவராகவும் மிகவும் உணர்வுபூர்வமானவராகவும் உள்ள பெண் யார்?
அப்படின்னு வேதாளம் கேட்டுதான். அதுக்கு நம்ம விக்ரமாதித்தன் சொன்ன பதில் இதுதான்.
நிச்சயம் அந்த மூன்றாவது மனைவிதான். ஏனெனில் யாரோ ஒருவர் அழுவதை கேட்டதற்கே அவள் மயங்கிவிட்டாள். பிறரின் துன்பத்தை தன் துன்பமாக ஏற்கும் மனிதர்களே உண்மையில் உணர்வு பூர்வமானவர்கள். எனவே அந்த மூன்றாவது மனைவிதான் மற்ற இருவரை விட மிக மென்மையானவளும் மிக இலகியவளும் மிக உணர்வு பூர்வமானவளும் ஆவாள்.
அப்படின்னு விக்ரமாதித்தன் பதில் சொன்னதை கேட்டு வேதாளம் மறுபடியும் விக்ரமாதித்தன் கிட்ட இருந்து தப்பிச்சு முருங்கை மரத்துல ஏறி உட்காந்துக்குச்சான். மறுபடியும் விக்ரமாதித்தன் அதை பிடிக்க போனாராம். என்ன குழந்தைங்களா, கதை பிடிச்சிருந்ததா? கதை பிடிச்சிருந்ததுன்னா சேனல்ல உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.